மலேசியா தலைநகர் கோலாலம்பூரில் நம்ம அஜித் ஃபுல்லாகவே ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்காரு. அங்கே இருக்கிற ரசிகர்கள்லாம் அவரை மீட் பண்ணி வீடியோ எடுக்கிறதுக்கும் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் ஒரு பெரிய க்யூவாகவே நிற்கிறாங்க. அதாவது நம்ம ஊர் ரேஷன் கடையிலையும் கோவில்லையும் லைனில் நிற்கிற மாதிரி அஜித்தை பார்த்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறதுக்கு அவ்வளோ பெரிய க்யூ நிற்குது. அந்த ஒரு வீடியோ தான் சோஷியல் மீடியா ஃபுல்லாக அவ்வளவு வைரல். ஸோ அவ்வளவு அவரை லவ் பண்ணுறாங்க. அஜித் வந்து இப்போது இந்த கார் ரேஸில் ரொம்ப கவனமாக ஈடுபட்டு இருக்கிறதுனால ஒரு இன்டர்நேஷ்னல் ரேஸ் வந்து மலேசியாவின் தலைநகர் கோலாலம்பூரில் நடக்குது. இன்றும் நாளையும் நடக்குது. அந்த போட்டிக்காக ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடியே அவர் அங்கே போயிட்டார். போய் ஃபுல்லாக அந்த ட்ராக்கில் வந்து ரிஹர்சலில் இருக்கார். அவர் கூட வந்து அஜித்தினுடைய மேலாளர் சுரேஷ் சந்திராவும் அங்கே போயிருக்காங்க. ஸோ இவங்க கூட இன்னொருத்தரும் அங்கே ஜாயின் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு பர்சனோட வீடியோவும் பயங்கரமாக சோஷியல் மீடியாவில் உலா வர ஆரம்பிச்சிருக்கு. அவர் யார் அப்படின்னா சிறுத்தை சிவா தான். ஸோ அஜித்தை வச்சு பேக் அண்ட் பேக் ஹிட் படம் கொடுத்தவர் சிறுத்தை சிவா. ஸோ வேதாளம், விவேகம், விஸ்வாசம்னு ஒரு 3 படம் கண்டினியூஸாக அவர் கூட தான் பண்ணார். அதில் வந்து வேதாளம் வந்து super duper hit, Viswasam massive hit. நடுவில் வந்து விவேகம் படம் தான் கொஞ்சம் எதிர்பார்த்த வெற்றி பெறலை. இருந்தாலும் வந்து கமர்ஷியலாக அந்த படம் வசூல் பண்ணி கொடுத்துருச்சு. அப்புறம் வந்து அஜித்லேருந்து கொஞ்சம் சூர்யாட்ட போனார். சூர்யா வச்சு கங்குவா படத்தை டைரக்ட் பண்ணார் சிறுத்தை சிவா. அந்த படம் கடந்த ஆண்டு ரிலீஸ் ஆகி அவ்வளோ ஒரு பயங்கரமான ஒரு டிசாஸ்டர். அவ்வளவு சோஷியல் மீடியாவில் முடித்து பல கோடியில் எடுத்த படம் ஒரே நாளில் ஒட்டு மொத்தமும் சரிஞ்சு கீழே விழுந்தது. ஸோ அதுலேருந்து இன்னும் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளராக இருக்கக்கூடிய கே ஞானவேல் ராஜா எந்திருக்கவே இல்லை. ஸோ ஸ்டுடியோ கிரீன் தான் அந்த படத்தை தயாரிச்சிருந்தாங்க. அதில் வந்து எண்டில் வந்து கார்த்தி வருவார். ஸோ கார்த்தியை வச்சு பார்ட் 2 பிளான் பண்ணியிருந்தாங்க. அந்த படத்தினுடைய ஏகப்பட்ட கோடி நஷ்டமானதுனால பார்ட் 2 வந்து தொடங்குற ஒரு ஐடியாவே அவங்களுக்கு இப்போதைக்கு இல்லை. ஏன்னா அவ்வளவு பெரிய ஒரு முதலீட்டில் அந்த படத்தை திருப்பி எடுக்கணும், அதுக்கான ஒரு பொருளாதார சூழ்நிலை இல்லை அப்படிங்கிறனால ஏகப்பட்ட கடன் ஆயிடுச்சு அந்த கம்பெனிக்கு இந்த படத்தின் மூலியமாக. அதனால் அதை அப்படியே கடப்பில் போட்டு வச்சுருக்காங்க. அது வேறு இல்லாமல் சூர்யாவும் பயங்கர பிஸி ஆகிட்டார். இப்போ அடுத்தடுத்த படங்கள் ஒரு 3 படங்களுக்கு கமிட் ஆகி நடிச்சிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் கார்த்தி பார்த்தோன்னா, ஏன்னா பார்ட் 2வில் வந்து கார்த்தி போர்ஷன் ஜாஸ்தி, அவரும் அடுத்தடுத்த ஒரு 3 படத்துக்கு கைதி 2 இருக்குது, அப்புறம் வந்து மார்ஷல் இருக்குது, வரிசையாக அவருக்கும் பிஸியாக இருக்கிறதுனால கார்த்தி இப்போ நடிக்க முடியாது அப்படின்ட்டாரு. அதனால் இப்போதைக்கு கங்குவா படம் தான் தொடங்கப்படாதுங்கிறதுனால அப்படி ஓரம் கட்டி வச்சுட்டாங்க. அதுக்கிடையே வந்து இப்போ வா வாத்தியார், அது வந்து கார்த்தி நடிப்பில் கீர்த்தி ஷெட்டி தான் ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. நலன் குமாரசாமி டைரக்ட் பண்ணியிருக்காரு. அந்த படம் டிசம்பர் 12 ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்தையும் வந்து ஸ்டுடியோ கிரீன் தான் தயாரிச்சிருக்காங்க. ஒருவேளை அந்த படம் ரிலீஸ் ஆகி அது ஒரு லாபத்தை சம்பாரித்து கொடுத்ததுன்னா ஓரளவுக்கு கடன் அடைச்சி முடிச்சுட்டு அடுத்த ஒரு படத்தையும் ஒரு மினிமம் பட்ஜெட்டில் எடுத்து அதையும் ஹிட் ஆக்கினதுக்கு அப்புறம் வேணால் கங்குவா 2 பற்றி யோசிக்கலாம் ஞானவேல் ராஜா. அதனால் கங்குவா 2 இல்லை அப்படிங்கிறதுனால சிறுத்தை சிவா வேறு எந்த படமும் கமிட் பண்ணிக்கல.
அதனால் நம்மளுடைய ஆஸ்தான நடிகராக இருக்கக்கூடிய ஏகே கிட்டே திருப்பி வந்திருக்காரு. ஸோ மலேசியா போனவர் கோலாலம்பூரில் அஜித்தோட ஒரு 3 நாளாக தொடர்ந்து மீட்டிங் அட்டன் பண்ணியிருக்காரு. ஒரு 2-3 கதைகள் அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. ஸோ அஜித்தும் கேட்டிருக்காரு. ஆனால் இமீடியட்டாக இப்போ அடுத்த படம் வந்து நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, அது fixed. February first week shooting start பண்ண போகிறாங்க. அதற்கான லொக்கேஷன் எல்லாமே பார்த்து முடிச்சாச்சு. ஸோ அந்த படத்தை எதுவுமே டிஸ்டர்ப் பண்ண போகிறதில்ல. அது திட்டமிட்டபடி பிப்ரவரி மாதம் டேக் ஆஃப் ஆக போகுது. அதுக்கு அடுத்த படம் சிறுத்தை சிவா கூட சேர்ந்து பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த விஷயமா மீட் பண்ணுற மாதிரி ஒரு தகவல் சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம், அது அஜித்துடைய அந்த மோட்டார் கார் ரேஸ் அதை பற்றின ஒரு படம் எடுக்கிறாங்க, ஒரு டாக்குமெண்ட்ரி படம் மாதிரி. அந்த படத்தை டைரக்ட் பண்ணுற விஷயமா தான் சிறுத்தை சிவாவை கூப்பிட்டு பேசிகிட்டு இருக்கார் அஜித். ஏன்னா ஏற்கனவே இந்த விவேகம் படத்தில் கூட ஒரு இந்த மாதிரி மோட்டார் ஸ்போர்ட்ஸை பற்றி ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக நடிச்சிருந்தார் அஜித். அதனால் சிறுத்தை சிவாவை கூப்பிட்டு அந்த ஒரு டிஸ்கஷனில் ஈடுபட்டிருக்காங்க. இதற்கிடையே வந்து மற்றொரு டேரக்டராக இருக்கக்கூடிய ஏஎல் விஜய், ஸோ விஜயும் கூப்பிட்டு அவர்கிட்டையும் பேசியிருக்காங்க இந்த படத்தை டைரக்ட் பண்ணுறதுக்கு. ஸோ ஒன்று சிறுத்தை சிவா இல்லாட்டினா ஏஎல் விஜய், இந்த இயக்குனர் 2 பேரில் யாராவது ஒருத்தர் அஜித்தினுடைய அந்த ரேஸ் சம்மந்தப்பட்ட ஒரு டாக்குமெண்ட்ரி படத்தை இயக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதற்காகத்தான் போயிருக்காரு. அங்கே வந்து அஜித், சுரேஷ் சந்திரா, சிறுத்தை சிவா இருக்கிற அந்த ஃபோட்டோஸ் இணையதளத்தில் பயங்கரமாக வைரலாக போயிட்டுருக்கு. இதற்கிடையே வந்து அஜித் வந்து இந்த ட்ராக்கை விட்டு தன்னுடைய ப்ராக்டிஸ் செக்ஷன்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஹோட்டல் கிளம்பி போகிறப்ப ஒரு நிறைய ஆடியன்ஸ் அவரை பார்த்து கையாச்சுன்னே இருக்காங்க. எல்லாரும் ஏகே ஏகேன்னு கத்துறாங்க. அதனால் அவர் வந்து ரொம்ப குஷி ஆகிட்டார். இருந்தாலும் அவர் வந்து நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நான் என் வேலையை பார்க்குறேன்னு சொல்கிற ஒரு பர்சன். இருந்தாலும் அவ்வளோ ரசிகர்கள் தன்னை நம்பி வெயிட் பண்ணுறாங்க, அவங்கள ஏமாற்றக்கூடாது அப்படிங்கிறதுனால எல்லாரோடையும் நான் ஃபோட்டோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல நின்றுட்டார். அப்படியே லைனாக ஒவ்வொருத்தராக வந்தாங்க. ஒவ்வொருத்தரும் அஜித் பக்கத்தில் நின்று அவங்கவுங்க ஒரு ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோ அவங்களுக்கு கொடுக்கறதுக்கும் அவரே தன்னுடைய ஃபோட்டோகிராஃபர் மூலிமா ஏற்பாடு பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் பெரிய நீண்ட வரிசையில் நின்று தங்களோட அஜித்தோட நின்று அவங்க எல்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அந்த ஃபோட்டோ தான் பயங்கர சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து அஜித்தினுடைய ஒரு அழகான ஒரு குணத்தை காமிக்குது. எப்படி இருந்தாலும் எரிஞ்சு விழாமல், அவங்கள செல்ஃபி எடுக்க வந்தால் தட்டி விடாமல் பொறுமையாக அத்தனை பேருக்கும் லைனில் இருந்து ஒரு மணி நேரம் கால் வலிக்க நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு எல்லாரையும் அனுப்பிச்சிருக்கார் ரசிகர்களை. ஸோ அதுதான் மலேசிய ரசிகர்கள் வியந்து பார்க்குறாங்க அஜித்தை. இந்த 2 நாள் ரேஸை முடிச்சுட்டு இன்னும் ஒரு 2 நாள் கழிச்சு தான் அவர் திரும்ப போகிறாரு. அதுக்கப்புறமா ஜனவரியில் வந்து அந்த படத்தினுடைய பிலிமினரி ஒர்க்லாம் ஆரம்பித்து உடனே வந்து பிப்ரவரியிலேருந்து ஷூட்டிங் ஆரம்பிக்கிறாங்க. ஒரே ஸ்ட்ரெச்சில் ஒரு 35-40 நாட்கள் அந்த படத்தை முடிக்கிறாரு. அதுதான் அஜித்தினுடைய அடுத்த படமாக இருக்கும். அதற்கு அடுத்த படம் வேணால் சிறுத்தை சிவாவோட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதுதான் அஜித் பற்றின ஒரு தகவல். நன்றி.